Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப் அவலை வச்சு இன்ஸ்டண்ட்டாக அருமையான சாஃப்டான இட்லி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இட்லி எவ்வளோ நல்லா அருமையாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. வாங்க இப்போ இந்த சுவையான Aval idli இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டு முறையில் நாமளே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி ரெடி பண்ணுறோம். இதில் கலருக்காக பார்த்திங்கன்னா எந்த விதமான கெமிக்கல் கலர்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், வாசனைக்காக எதுவுமே சேர்க்கறது இல்லை. அது கூடவே பார்த்திங்கன்னா வீட்டு முறையில் சீயக்காய் பொடியுமே அரைச்சி சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே மசாலா வாங்கினா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம், டெலிவரி சார்ஜ் கிடையாது. இப்போ அவல் இட்லி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் லேஸ் அவல், கெட்டி அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அவலை ஒரு தண்ணி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு புளிப்பான தயிர், லேசான புளிப்புள்ள தயிர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிங்கன்னா அவல் நல்லா ஊறி வந்துடும். நான் கெட்டி அவல் எடுத்துருக்கிறதால ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற போட்டுக்கிறேன். இதுக்கே நீங்கள் லேஸ் அவல் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷத்துலேயே ஊறி வந்துடும். இப்போ இதை மூடி வச்சுட்டு அவலை ஊற விட்டுடலாம். இப்போ மூடி வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகுது. அவல் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தயிர் எல்லாத்தையும் நல்லா இழுத்துட்டு பாருங்கள், நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி அவல் ஊறி வந்த பிறகு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதுலேருந்து ஊற வச்சுருந்த அவலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் அவலை பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை மறுபடியும் அதே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி கப் அரைச்சிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த இண்டாலியம் கடாய் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே இண்டாலியம் தோசைக்கல், சப்பாத்தி உருட்டுறமான இடி உரல் நாலுமே நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்ச பிறகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரணும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பார்த்தி நல்லா கோல்டன் கலரை செவந்து வந்துருச்சு. நான் ஒரு 5-6 முந்திரி எடுத்து மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா கூட விட்டுடலாம். இப்போ இந்த முந்திரி நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆன பிறகு இதில் கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையுமே பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இப்போ பச்சை மிளகாய் கருவேப்பிலை ஃப்ரை ஆன பிறகு இதில் ஒரு சின்ன கேரட் துருவிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து விடுங்க. இப்போ கேரட் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து விட்ட பிறகு கொஞ்சமாக பொடி நறுக்கணும் மல்லி இலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மல்லி இலையை கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே அவல் தயிர் எடுத்துருந்தோம் பாருங்க, அதே கப்பால் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எந்த ரவையாக இருந்தாலும் மறுபடியும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த ரவையில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை பாருங்கள் நல்லா உதிர உதிராக வந்துடுச்சு. இந்த பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து அவலோட சேர்த்துக்கலாம். இதை ஆற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, சூடாக இருக்கும்போதே கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கட்டியாக இருக்கிறதால இதில் நான் இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கலந்து பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துக்கலாம். உடனே சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு தண்ணி ஆகிடுச்சுன்னா இட்லி சரியாக வராது. கலந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருந்தேன், அதுவே கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள் இந்த பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம சேர்த்துருந்த ரவை ஊறி வரணும். அதனால் மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி வச்சுருந்தோன்னா அந்த ரவை நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இப்போ ரவை மூடி வச்சுருந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பதம் ஏற்கனவே நம்ம கட்டியாக தான் வச்சுருந்தோம். இன்னுமே பாருங்கள் ரவை ஊறிட்டு மாவு இன்னுமே நமக்கு நல்லா கட்டியாக ஆயிடுச்சு. இப்போ இதில் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக 1/4 ஸ்பூனுக்குமே குறைவாக ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இந்த ஆப்ப சோடா ஆப்ஷனல் தான், சாஃப்டாக இருக்குன்றதுக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டான்னா விட்டுடலாம். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு ஆப்ப சோடா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், ஒரு ஒரு பொட்டு. அதை அப்படியே நம்ம தடவி விட்டுட்டு நான் மேலே கார்னிஷிங்காக பார்த்தீங்கன்னா முந்திரி ஃப்ரை பண்ணிட்டு வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், பார்க்க அழகாக இருக்குன்றதுக்காக வச்சுருக்கேன். வேண்டாம்னா விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணியால் பாருங்கள் மாவு கட்டி அப்படியே அள்ளி வைக்கிற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா நமக்கு இட்லி குழ குழப்பாக இருக்கும். இந்த பதத்தில் கரைச்சிட்டு இட்லி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நமக்கு இட்லி சாஃப்டாக கிடைக்கும். லைட்டாக அந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுட்டு இட்லி பாத்திரத்தில் அடுப்பில் தண்ணி வச்சுருந்தா தண்ணியுமே கொதி வர போகுது. இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் மூடி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இட்லி நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி பாருங்க நல்லா புஷ்ஷுன்னு சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. கையை லைட்டாக இந்த மாதிரி நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ நம்ம இட்லியை வெளியில் எடுத்துக்கலாம்.
இப்போ இட்லி பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்துகிட்டு நம்ம உடனே எடுத்தோம்னா அந்த தட்டில் கொஞ்சம் ஒட்டி பிடிச்சி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 10 செகண்டுக்கு அப்படியே விட்டுடுங்க. அப்போ இட்லி ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு 30 செகண்ட் கிட்ட கூட ஆயிருக்கும். இப்போ நம்ம இட்லி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு நல்லா அருமையாக சாஃப்டான அவல் இட்லி ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் எல்லா விதமான சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த அவல் இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.